Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு குமரராசன் சார் அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ். வணக்கம்.
மகாராஷ்டிரா தேர்தல் பத்தி நம்ம முந்தைய அமர்வுகள்ல நம்ம பேசியிருக்கோம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. ஆஹ் அதே போல நீங்க சொன்ன விஷயத்துல கொஞ்சம் மாறுபட்டு தான் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் முடிவப்போ உங்களால தொடர்பு கொள்ள முடியல, பேச முடியல. நீங்க பல்வேறு நிகழ்ச்சிகள்ல தொடர் பயணங்கள் இருந்தீங்க. அதனால இப்பதான் நமக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த அமர்வுல நம்ம நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் சார். ஆஹ் முதல்ல நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க, ஒரு மாசம் முன்னாடி வச்சிருந்தா இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பவே ஒப்பீனியன் போல் வந்தப்பவே சொல்லியிருந்தீங்க. அதுல இருந்து அந்த ஒரு அந்த இந்த கேப்பை வந்து எப்படி வந்து bjp வந்து கைப்பற்றிட்டாங்க, என்ன காரணம் சார்? நீங்க களத்துல எப்படி எதிரொலிக்குது அந்த ரிசல்ட்?
அதுதான் நாம் ஏற்கனவே இந்த அதாவது இந்த ரிசல்ட்டு நான் மட்டும் இல்லை, யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. இது வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட்டும் இது இதற்கு கிட்டத்தில் கூட போகலை, ஒப்பீனியன் போல் ரிசல்ட்டும் கிட்டத்தில் போகலை.
ம்
பெரும்பாலான பத்திரிகைகள் இது வந்து நெக் டு நெக் அப்படின்னு தான் வந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இது பொதுவாகவே sharad pawar அவர்கள் பின்னாடி சொன்ன மாதிரி தேர்தலை ரெண்டு ரெண்டு மாநிலத்துக்கு வைப்பாங்க, ஒரு சின்ன மாநிலம் ஒரு பெரிய மாநிலத்துக்கு வைப்பாங்க. சின்ன மாநிலத்தை வந்து எதிர்கட்சிக்கு விட்டு கொடுத்துருவாங்க, எந்த மாநிலம் பெரிய மாநிலமோ அது bjp. இது ஒரு விதமான எப்படி இதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று தெரியவில்லை. இதற்கு evm வந்து அவங்க ஏதாவது செய்கிறாங்களா என்பதையெல்லாம் நம்ம ஆய்ந்து பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொன்னார். evm எப்போல்லாம் எதிர்கட்சிகள் வந்து தோக்குதோ அப்பெல்லாம் evm மேலே குற்றம் சொல்வதும், எப்போல்லாம் bjp ஆனது தோற்குதோ அப்போ வந்து அமைதியாக எடுத்துக்கொள்வதும் இப்படியாக இருக்கிறது என்று ஒரு பொதுவான கருத்தானது நிலவுகிறது. ஆனால் இங்கு மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்தவரையில் மக்களுடைய மனநிலை வந்து எம்பிஏக்கு ஆதரவாகத்தான் இருந்தது என்பது உண்மை. ஆனால் அதற்கு பிறகு அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், குறிப்பாக இந்த
ம் ம்
லடிக்கி பென் அந்த அந்த மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட உரிமை தொகை, அப்புறம் இஸ்லாமிய கல்விக்கூடங்களான மதரசாவுக்கு ஆசிரியர்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு பெருவாரியான சம்பள உயர்வு, மாணவர்களுக்கானது, இப்படி பல விஷயங்கள் வந்து நம்முடைய ஜனநாயக முறைகளுக்கு எதிரானது அப்படிங்கிறத வந்து இப்போ பூனேவில் இருக்கிற பல ஜனநாயக அமைப்புகள் இப்போ கேள்விக்குறியாக இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து நாம் வந்து இந்த போன்ற தேர்தல்களை சந்தித்து வருகிறோம். முந்தையெல்லாம் பேலட் பேப்பர் இருந்தது, அப்புறம் வந்து evm வந்தது. இப்போது வந்து இது ஒரு ஸ்கேம் மாதிரி, அதாவது தேர்தல் ஆணையம் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்ளாமல் இந்த அரசானது தேர்தல் அறிவிக்கும் போது கூட திட்டங்களை அறிவிப்பதற்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்லாம் கொடுக்கிறது என்பது வரலாற்றிலே நாம் எங்குமே காணாத ஒன்று அப்படின்னு ஒரு மூன்று நான்கு ஜனநாயக அமைப்புகள் வந்து இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு இது கடிதம் பண்ணியிருக்காங்க. அதற்காக நாங்கள் போராட்டம் பண்ணோம். நாங்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களும் அல்ல. ஆனால் இப்படி வந்து ஜனநாயக நடைமுறைகளை வந்து தவறாக பயன்படுத்துவது இந்தியாவினுடைய நாட்டுக்கு நல்லதல்ல அப்படிங்கிற செய்தியை சொல்லி ஒரு நான்கு அமைப்புகள் வந்து இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
ம்
அதற்காக மக்களை திரட்டி போராடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இது போன்று வந்து தொடர்ந்து பல தேர்தல்களில் வந்து கருத்து கணிப்பு ஒரு மாதிரி இருக்குது, அப்புறம் எக்ஸிட் போலுடைய கணிப்பு ஒரு மாதிரியா இருக்குது, ஆனால் வருகிற விடை வந்து வேறு மாதிரி இருக்குது. எனவே இந்த விவிபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்கை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்காகத்தான் அந்த விவிபேட் வந்து அது இருக்குது மிஷினில். அதை வந்து முழுமையாக எண்ணி பார்த்தால், ஏதாவது ஒரு தொகுதியில் எண்ணி பார்த்தா கூட நமக்கு தெரிஞ்சு போகும். அப்படிப்பட்ட தொகுதிகளை வேணால் நாங்கள் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் Congress ஆனது இப்பொழுது இருக்கிறது. ஆனால் எதுவாக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் வந்து அதை அவுட்ரைட்டாக வந்து நீங்கள் எப்படி அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கிறது தப்பு, தோற்கும் போது மட்டும் வர்றீங்க, அதனால் அது அதனுடைய தேர்தல் ஆணையத்துக்கே நீங்கள் போய் உங்களுடைய கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை முடிச்சு வச்சதுனால ஒரு மாதிரியான நிலைமை வந்து இங்கே உருவாகுது. இன்னொன்று என்னென்னா, இந்த mva கூட்டணி நான் ஏற்கனவே சொன்னது போல அவர்கள் மகாயுக்தி கூட்டணி எப்படி ஒரு ஒருங்கிணைந்து செயல்பட்டார்களோ அப்படி mva கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்படவில்லை என்பது ஒன்று, அது அவர்களை பாதிக்கும் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனால் பாதிப்பு இந்த அளவுக்கு இருக்கும் என்று யாரும் வந்து எதிர்பார்க்கவில்லை.
ம்
ரெண்டாவது, இப்போது தேர்தலுக்கு பிறகு நான் கூட ஒரு இப்போ நேற்று இங்கு ஒரு தொலைக்காட்சியில் ஒரு வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குஜராத்திலிருந்து யூஎஸ்ல இருக்கிறோட ஒருத்தரோட பேசுகிறாங்க.
ம்
பேசிட்டு அவங்க எதிர்கட்சிகளுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க வர்றதுக்கு அது வரைக்கும் தான் வரணும் அப்படிங்கிறத திட்டமிடுறாங்க. அதில் ஒரு அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சீட்டுக்குள்ளே இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னா.
ஓகே.
அப்போ அவர் சொல்றாரு, எனக்கு வந்து இரநூத்தி எண்பத்தி ஓரு மெஷின்கள், இரநூத்தி எண்பத்தோரு தொகுதிகள் உள்ள மெஷின்களை நான் வந்து அக்சஸ் பண்ண முடியும், அதை உள்ளே புகுந்துட முடியும் அப்படிங்கிறாரு. மீதி ஒரு கொஞ்சம் இடங்கள்ல அது முடியாது, அதற்கு எனக்கு நீங்கள் ஒரு இருபது பேரை இருபத்தஞ்சி பேரை தரணும். அப்போ இதுக்கு இதெல்லாம் செய்கிறதுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு six point seventy two million U S D அப்படிங்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட இந்திய ரூபாயில் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு கோடி ஆகும்.
ம்
ஐம்பத்தி மூணு கோடி வந்து இது பண்ணால் நீங்கள் செஞ்சிருவீங்களா? அதை செஞ்சிடலாம். இந்த ஃப்ரீக்வன்சிலாம் இந்தந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கணும், சில இடங்கள்ல இந்த ஃப்ரீக்வன்சியில் வந்து போக முடியாது. இப்படியெல்லாம் இது நேரடியாக ஒரு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. இது வந்து எந்த அளவுக்கு அந்த வீடியோனுடைய தன்மை உண்மை அல்லது அதில் பேசப்பட்ட செய்திகள் அது அப்படி ஒரு ஃப்ரீக்குவன்சி மூலம் அந்த வாக்கு எந்திரத்துக்குள் நுழைய முடியுமா என்பதெல்லாம் வந்து அதனுடைய தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் சொல்ல முடியும்.
ம்
ஆனால் இவையெல்லாம் இங்கு மராத்திய மாநிலத்திலே இப்போது ஊடகங்களிலே வெளிவருகின்றன. அதை தாண்டி இன்னும் ஒரு இடத்துல என்னன்னா, ஒரு பத்தொன்பது தொகுதிகளில் வந்து இவிஎம்ல எவ்வளவு ஓட்டு பதிவாக இருக்கிறதோ அதை விட அதிகமாக வாக்குகள் பதிவாக இருக்குது. அதாவது வாக்குகள் ஒரு ஆயிரம் வாக்குகள் பதிவாக இருக்குன்னா இவிஎம்ல வந்து தொள்ளாயிரம் வாக்குகள் தான் இருக்குது.
ம்
இப்படி ஒரு பத்தொன்பது தொகுதிகளையும் பத்திரிகைகள் இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னொரு இடத்துல என்ன அப்படின்னா ஒரு எழுபத்தாறு தொகுதிகளில் இவிஎம்ல வந்து ஆயிரம் வாக்குகள் பதிவாக இருக்குன்னா அந்த போலிங் பூத்துல பதிவான வாக்குகள் தொள்ளாயிரம் தான், அப்படியுமா இருக்குது. ஆக இந்த மாதிரி பல விடயங்கள். அதான் இன்னும் ஒரு செய்தி என்னன்னா, அந்த வாக்குப்பதிவு முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குகள் பதிவானதுன்னு சொல்லிச்சு. அப்புறம் அதே நாள் இரவு வந்து அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள்னு அந்த ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு முடித்து அடுத்த நாள் காலையில் பத்திரிகைகள் போகும்போது ஐம்பத்திலிருந்து அது அறுபத்தி ஐந்தாக மாறியது.
ம்
வாக்கு எண்ணிப்பதற்கு எண்ணிக்கைக்கு முன்பாக சொல்லப்பட்டது வந்து அறுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு விழுக்காடு வாக்குகள் பதிவானது அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒன்பது கோடி வாக்காளர்கள்ல ஒரு ஐம்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தாறு என்பது கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடு. அது வந்து எண்பத்தி நாலு லட்சம் வாக்குகளுக்கு வந்து வித்தியாசம் வருகிறது.
ம்
இந்த வாக்குகள் எவ்வாறு கூடியது என்பதும் இன்னும் விடை தெரியாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்புறம் வந்து இப்போ யவாத்மால் போன்ற பகுதிகள் இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க மராத்தாக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி. ஆனால் அங்கு என்சிபியினுடைய முன்னாள் அமைச்சரும் அஜித் பவார் அணியில் இருக்கக்கூடிய சகன் புஜ்பல் வென்று வருகிறார். அங்கு சிக்கலே என்ன அப்படின்னா, இவர் ஓபிசிக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்.
ம்
ஓபிசியினுடைய இடஒதுக்கீட்டுக்கு வந்து மராத்தாக்கள் கை வைக்க நினைக்கிறார்கள் என்று மராத்தாக்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள். ஓபிசியினுடைய இட ஒதுக்கீட்டிலிருந்து எதையும் நாங்கள் விட்டு தர மாட்டோம் அப்படின்னு. ஆக இங்க இந்த தேர்தலுக்கு முந்தி வந்த சிக்கலே என்ன அப்படின்னா, ஓபிசி எல்லாம் அந்த பக்கமும் மராத்தாக்கள்லாம் இந்த பக்கமும் இருக்கிற மாதிரி தான் ஒரு நிலை இருந்தது. ஆனால் மராத்தாக்கள் அதிகமாக இருக்கிற அந்த யவத்மார், நாசிக் போன்ற பகுதிகளில் கூட சகன் புஜ்பால் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஓட்டுகளுக்கு மேலாக வாங்குகிறார் என்பதும் பொதுமக்களுடைய கேள்விக்காக. இப்படி ஒரு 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 பதினைந்து பதினாறு சீட்டுகள் வந்து ஒரே மாதிரியான ஓட்டு வாக்குகள், ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம்ங்கிறதே ஒரு அஞ்சு பேருக்கு அதே வாக்குகள், ஏன்னா ஒரு பத்து வாக்குகள் அங்கங்கே இருக்கும். அதே மாதிரி ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்குகள்னு ஒரு அஞ்சு பேர், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள், இப்படி ஒரு அதாவது ஒரு செட்டா இந்த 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 பகுதியில் இவ்வளவு வாக்குகள் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் போயிருக்குது.
ம்
இவை அனைத்தும் கேள்விக்குள்ளப்பட்டு இது இந்த இதனுடைய தன்மை, வெளிப்படைத்தன்மை ஏதாவது ஒரு வழியில் தெளிவாக்கப்பட்டால் இந்த வாக்கு பதிவானது நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். ஆனால் அந்த தெளிவு கிடைக்காத வரை எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியை சாடுவதும், ஆளுங்கட்சிகள் நாங்கள் ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுத்தோம் என்று சொல்வதும் இதெல்லாம் தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒன்று. இன்னும் ஒன்று என்னன்னா, போலிங் பூத்திலே வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கவங்க கூட பணம் கொடுத்தாங்க ஆளுங்கட்சியினர். அதை வந்து காவல்துறையோ அல்ல தேனையோ அது வந்து யாருமே அதை கண்டுக்கிடல.
ஓ
அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது என்கின்ற அப்படிப்பட்ட விதிமுறைகள்லாம் கூட வந்தது. ஆக இந்த தேர்தல் எந்த அளவுக்கு நேர்மையாக நடைபெற்றிருக்கிறது என்பது ஒரு கேள்விக்குறியான தேர்தல் தான். ஆனால் இந்த அதாவது இப்போ இதில் யார் தோற்றார் வென்றார் என்பதை விட இவ்வளவு பெரிய இடைவெளி எப்படி வந்தது என்பதுதான் கேள்வி. இது உண்மையிலேயே அவர்களே கூட வென்றிருக்கலாம், மகாயுத்தியை கூட வென்றிருக்கலாம்.
ம்
ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வெற்றி வந்து கிடைப்பது மிக மிக கடினம் என்பது இன்று வரை மக்கள் இங்கு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்று. இதில் இன்னும் ஒன்று என்ன தெரிகிறது என்றால், bjp ஆனது மிகவும் சரியாக திட்டமிட்டு முதலிலேயே தான் அதிகமான எண்களை வாக்கு அதிகமான இடங்களில் போட்டி போட வேண்டும் என்று எண்ணி இன்று கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி இரண்டு இடங்களை வென்றிருக்கிறார்கள் அவர்கள். நூற்றி நாற்பத்தி ஒன்பது இடங்களிலிருந்து. இது அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இந்த வெற்றியின் மூலம் அவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால், இனி bjp யினுடைய முதல்வர் தான் இங்கு ஆட்சி செய்ய முடியும் என்பது. அதுக்கு அவருக்கு வந்து bjp க்கு தனி மெஜாரிட்டி பெறுவதற்கான அந்த நூற்றி நாற்பத்தி ஐந்து மார்க்கை தொடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு தான் தேவைப்படுது. ஆனால் அஜித் பவார் அவர்கள் தேர்தல் முடிந்தவுடனே நான் bjp க்கு எந்த விதமான கண்டிஷனும் இல்லாமல் ஆதரிப்பேன் என்று சொல்லி அவர்கிட்ட இருக்கிற நாற்பது நாற்பத்தோரு எம்எல்ஏக்களையும் கொடுக்கும்போது சிந்தே இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி bjp வந்து பெரும்பான்மை இடத்துக்கு வந்து விடுகிறது. இதிலே வந்து சிந்தே
அப்போ அந்த தரமாட்டம் தான் சிண்டே கிட்ட வெளிப்படுதா சார்? பிரஸ் மீட்ல நேற்று பேட்டி கொடுக்கும்போது நான் வந்து மக்களுடைய மக்களோட மக்களா தான் இருக்க விரும்புறேன், நான் ஒரு முதல்வராக என்னை கருதிக்கிட்டதே கிடையாது, மோடி சொல்ற முடிவு தான் இறுதியானது அப்படின்லாம் ஒரு அவருடைய உடல் மொழியிலே தெரியுது. அவர் விட்டு கொடுக்காம ஏதோ பேசுறாரு அப்படின்ற மாதிரி தெரியுது. இந்த என்ன சமரசம் போயிருக்குன்னு நினைச்சிருக்கீங்க நினைக்கிறீங்க சார்?
அதான் சிந்தே தற்போது உணர்கிறார். இவர்களிடம் வந்து அதான் சிந்தேவை தன்மயப்படுத்துவதே வந்து சிந்தேவோடு சேர்ந்த எம்எல்ஏக்கள், சிந்தே அவர்கள் சொத்து, இடி, ஐடி போன்றவர்களிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அப்படித்தான் மிரட்டித்தான் இந்த கட்சியினுடைய உடைப்பே நடந்தது என்பது எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும். அது அஜித் பவாருக்கும் அதன் அஜித் பவார் மீது எழுபதாயிரம் கோடி குற்றச்சாட்டு வைத்த அடுத்த நாளே அவர் இணைந்தவுடன் அந்த வழக்குகள்லாம் திரும்ப பெறப்படுகிறது என்கின்ற ஒரு மோசமான ஒரு முன்மாதிரியை bjp அதை செய்வதற்கு bjp எப்பவும் தயங்கியதும் கிடையாது, அவர்கள் அதற்காக வெட்கப்படுவதும் கிடையாது.
ம்
அது அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் தான் bjp ஆனது இயங்குகிறது. ஆக ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து தம்மை தப்பித்துக் கொள்வதற்கும் தம்முடைய எம்எல்ஏ தன்னோடு வந்த எம்எல்ஏக்களுடைய சொத்து கோப்புகளை இடி, ஐடி போன்றவர்கள், சிபிஐ போன்றவர்கள் காணாமல் இருப்பதற்குமான அப்படித்தான் இந்த கட்சிகளை உடைக்கின்ற வேலையை பல இடங்கள் செய்து வருகிறார்கள். ஆளுங்கட்சிக்கு வந்த பிறகு எந்த இடியுமோ எந்த சிபிஐயுமோ எந்த ஐடியோ அவர்கள் வீடுகளுக்கு தேடிச் செல்வது இல்லை. அது இப்போதும் பொருந்தும். இப்போது என்னவென்றால் bjpக்கு சிந்தேயை விட முடியாது, சிந்தேவுக்கு bjp விட முடியாது என்கிற நிலை.
ம்
இவர் bjpக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை சிந்தே எடுக்க முடியாது. எடுத்தால் மீண்டும் என்ன ஆகும் என்பது பொதுமக்களுக்கே தெரியும்.
ரைட்.
அது அஜித் பவாருக்கும் புரியும். அஜித் பவார் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக உடனடியாக நான் bjpக்கு ஆதரவு தருகிறேன் என்று சொல்லி சிந்தேனுடைய நிலையை சற்று கீழே தள்ளுகிறார். அதாவது சிந்தே இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி bjp அரசு அமையும், bjp முதல்வர் வருவார் என்கின்றார்.
ம்
ஆனால் சிந்தே அவர்களுக்கு இந்த முறை bjp சொன்ன செய்தி என்னென்னால், நீங்கள் உங்களை மிகுந்த குறைவான நாங்கள் நூற்றி ஐந்து இடங்கள் இருக்கும் போதே உங்களுக்கு முதல்வர் பதவியை தந்து அழகு பார்த்திருக்கிறோம் இரண்டு ஆண்டுகள். எனவே இப்போது பெரும்பான்மையான நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்களை வைத்திருக்க எங்களுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சிந்தே சொல்லுகிறார், இல்லை, அதாவது எல்லா மாநில கட்சிகளும் வளர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். எப்படி நீங்கள் பீகாரிலே அதிகமான இடங்களை பெற்றிருந்தாலும் நிதிஷ்குமாரை ஆள வைக்கிறீர்களோ அது போன்று பிற மாநிலங்களில் பல நேரங்களில் எப்படி நடந்திருக்கிறீங்க நடந்திருக்கிறீங்க கோவா போன்ற மாநிலங்களில் நடந்திருக்கிறீங்க, அருணாச்சல பிரதேசம் இங்கெல்லாம் செய்றீங்க. அது மாதிரி ஏற்கனவே நாம் எவ்வளவு மக்களோடு மக்களாக சென்று பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்ததன் விளைவாகத்தான் இந்த விளைச்சல் வந்திருக்குது. அது மட்டுமல்ல, மக்கள் வந்து நம்முடைய அரசை எந்த வகையிலும் குறை சொல்லவில்லை.
ம்
எனவே நான் தொடர்வதுதான் சரி என்று சிந்தேவனுடைய வாதமாக இருந்தது. இப்படி இந்த பேச்சுவார்த்தையை கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக போய்கொண்டிருக்கிறது போய்கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் நேற்றுக்கு முன்தினமே இந்த அரசானது அமையப்பட்டிருக்க வேண்டும். முறையாக இருபத்தி ஆறு தான் கடிய இறுதி நாள் அமையப்பட்டிருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
ஆனால் இன்றும் அமையப்படவில்லை. நேற்று மோடியும் அமித்ஷாவும் சிந்தியாவிடம் பேசியிருக்கிறார்கள் என்று கருதுகிறேன். பேச பிறகு சிந்தியா அவர்கள் அவர்கள் அளித்த அந்த நீங்க இப்போது ஃபட்னாவிஸ் வந்து சீஃப் மினிஸ்டர், அதாவது பி ஃபட்னாவிஸ் அல்ல, bjp சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராகவும் நீங்கள் இருவரும் முன்பு போலவே தொடரலாம், என்னென்ன என்னென்ன இலாக்காக்கள் வேண்டுமோ அதை கூட நாம் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்றெல்லாம் சொல்லி பார்த்தாலும் கூட சிந்தே இனி நான் துணை முதல்வராக தொடர மாட்டேன் என்பதில் தெளிவாக இருக்கிறார். வந்து இங்க சொல்லிட்டார் துணை முதல்வராக.
ஓகே.
அதற்கு பிறகு அவருடைய பிடிவாதத்தை கண்டு bjp சற்று அச்சமுட்டது. காரணம், இவரை சிந்தேவை கழட்டி விடுவதனால் மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில் bjpக்கு எந்த விதமான இழப்பும் இல்லை.
ம்
ஆனால் ஒரு என்டிஏ கூட்டணிக்கு இருந்து ஒரு கட்சி வெளியே போகிறது என்பது போது நாடாளுமன்றத்தில் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுவான ஒரு பொது புத்தியும் வந்து bjpக்கு எதிராக.
ரைட்.
எனவே இவர்களை அணைத்துத்தான் செல்ல வேண்டும் என்பது bjpக்கு வந்து தவிர்க்க இயலாது.
அதுபோலவே சிந்தேக்கு வந்து bjpயை விட்டுவிட்டு நாம் மீண்டும் இனி சிவசேனாவிலும் இணைய முடியாது, சிவசேனை அந்த இணைப்புக்கும் சாத்தியமில்லாத அளவுக்கு அவர்கள் பகையை பெருக்கிக் கொண்டார்கள்.
ம்
தான் தனிமைப்பட்டு விடுவோம் என்பது தெரியும். ஆனால் மக்கள் செல்வாக்கு வந்து உள்ளபடியே சிந்தேவினுடைய செல்வாக்கினால் இந்த ஓட்டு சிந்தே நோட்டு bjpக்கு சென்றதா அல்லது bjp நோட்டு சிந்தேக்கு வந்ததா என்பதெல்லாம் அந்தந்த கட்சிகள் தனித்தனியாக போட்டி போடும்போது தான் நமக்கு தெரிய வரும் ஒழிய, இப்போது ஒவ்வொருவரும் தன்னால் தான் நீங்கள் ஜெயிச்சீர்கள், உங்களால் தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்றெல்லாம் சொல்லுகின்ற நிலையெல்லாம் அது இருந்து கொண்டேதான் இருக்கும்.
ம்
எனவே சிந்தேவும் தலைமை அமைச்சர் மோடி, அமித்ஷா அவர்கள் என்ன பேசிக்கொண்டார்கள் என்று தெரியாது. அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் என்னவென்றால், ஒருவேளை இவர் துணை முதலமைச்சராக இல்லை என்றால் இவருடைய மகனை துணை முதலமைச்சராக ஆக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை அவருடைய மகனை அங்கு நாடாளுமன்றத்துக்கு கொண்டு சென்று அங்கு மத்திய அமைச்சரவையிலே ஏதாவது பதவி வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
ஆக இப்படிப்பட்ட ஒரு சமரசத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பது அவருடைய பேச்சிலிருந்து வெளிப்படுகிறது.
ம்
அது மட்டுமல்ல, சிந்திய
சமரசம் செய்யறது ஓகே சார். துணை முதலமைச்சர் இல்லைன்னா அப்ப அவர் பதவியில் இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டார்ல. பதவியில் சுவைச்சவர் ஒருத்தர், நான் பதவியில இல்லைன்னா அதை எப்படி ஏத்துக்கிறது?
ஆமா அதைத்தான் அதற்காகத்தான் அவர் சொல்றாரு. அதாவது என்டிஏனுடைய அமித்ஷாவும் நரேந்திர மோடி அவர்களும் என்ன சொல்லுகிறார்களோ அதை நான் கேட்பேன், மகாயுதியினுடைய கூட்டணி உடையாமல் இருக்க வேண்டும் என்பதுதான், அதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்வேன் என்றெல்லாம் அவர் நேற்று பேசியது வந்து ஒன்று, முதலில் அவருடைய கோபம் வெளிப்பட்டது, துணை முதல்வராக நான் பதவியேற்க மாட்டேன் என்று. அடுத்து வந்து இந்த கூட்டணி உடைவதற்காக நான் எந்த இதையும் செய்வேன் என்பது, அது அந்த பேச்சு தவிர்க்க முடியாத ஒன்று. அவருக்கு வேறு வழி கிடையாது, அவர் இங்குதான் இருந்தாக வேண்டும், இருந்து கொண்டே நாம் என்ன செய்ய முடியும் என்று அவர் இப்போது சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்.
ம்
எனவே அவர் சொல்வது இப்போதுதான் நம்முடைய நாம் வந்து ஒரு போரை ஆரம்பித்திருக்கிறோம். அதை பொதுவாக அரசியல் கட்சிகள் வந்து போர் என்பது இது வெறும் துவக்கம் தான், இன்னும் வானளவு நாம் வந்து பல விடயங்களை செய்ய வேண்டியிருக்கிறது என்றெல்லாம் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு மறைமுகமாக சில செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்.
ம்
புரியுங்களா? அடுத்தால நேரடியாக இப்போது மும்பை மாநகராட்சியினுடைய தேர்தல் வர இருக்கிறது.
ஓகே.
அதில் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள், அது ஒரு மாநில தேர்தலுக்கு சமமானது.
ம்
அதிலே இவர் எப்படிப்பட்ட கோரிக்கைகளை இவர்களுக்கு தற்போது விட்டு கொடுத்தால் அந்த மாநகராட்சியில்கான தேர்தலுக்கான வழிமுறைகளையும் கூட அவர் வலியுறுத்தியிருக்கக்கூடும். அப்படி என்றால் இந்த மாநகராட்சியை என்னிடம் கொடுத்து விடுங்கள், நாங்கள் உங்களுக்கு இதை தந்து விடுகிறோம் என்கின்ற அளவில் கூட பேசியிருக்கலாம்.
ம்
அதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்து bjpயில் என்னவென்றால், இப்போது சிந்தி அவர்கள் தெளிவாக என்டிஏ என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுவேன் என்று சொன்ன பிறகும் கூட இன்னும் முதலமைச்சருடைய வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் இருக்கிறார்.
ம்.
இல்லையா? அது இன்று அறிவிக்கலாம் அல்லது நாளை அறிவிக்கலாம் என்று சொல்வார்கள். பெரும்பாலானவர்கள் ஃபட்னாவிஸ் அவர்கள் முதல்வராக கூடும் என்கின்ற ஊகம் அனைத்து ஏடுகளிலும் வந்து கொண்டிருக்கிறது. தன்னை வலுப்படுத்திக் கொள்வதற்காக அவர் ஏற்கனவே மோகன் பகவத் அவர்களை சென்று சந்தித்து வந்திருக்கிறார். ஆக இந்த முதலமைச்சரை யார் தேர்வு செய்கிறார்கள் என்பது நமக்கு ஐயமாக இருக்கிறது. bjp தேர்வு செய்கிறதா அல்லது ஆர்எஸ்எஸ் தேர்வு செய்கிறதா என்பது. ஏன்னா பட்னாவிஸ் வந்து நாக்பூரை சேர்ந்தவர், ஆர்எஸ்எஸ் தலைவரோடு அதிக நெருக்கம் காட்டுவர். ஆனால் அதை விட அதிகமாக நெருக்கம் நெருக்கமாக இருக்கக்கூடிய இன்னும் பல தலைவர்கள் bjp யில் இருக்கிறார்கள். அதாவது bjp யினுடைய பொதுச் செயலாளர்
இதை நம்ம குழப்பம் எடுத்துக்கிறதா இல்ல நிதானமா முடிவு பண்றான்னு எடுத்துக்கிறதா சார்?
இது குழப்பம், இது குழப்பம். அதில் நிதானமான முடிவு இல்லை. இந்த குழப்பம் என்ன என்றால், ஆர்எஸ்எஸ் ஒரு முடிவு எடுக்கும், bjp ஒரு முடிவு எடுக்கும்.
ம்.
ஏன்னால் bjp யினுடைய முடிவுகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எந்த தேர்தலில் மத்திய பிரதேசம் எடுத்துட்டாலும் சரி, ஹரியானா எடுத்துட்டாலும் சரி, இல்லை கர்நாடகா எடுத்தாலும் சரி, இவர்களுடைய உலகமே, அதாவது பொதுமக்களும் சரி பத்திரிகைகளும் சரி, ஒரு பேருடைய பெயரை இவர்தான் அடுத்த முதல்வர் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் வருகிற விடையானது சம்பந்தமில்லாத யாராவது ஒருவர் வந்து இவர்தான் முதல்வர். ஒரு நல்ல எடுத்துக்காட்டு ராஜஸ்தானா மத்திய பிரதேச அந்த யாதவ், அவர் எங்கே இருந்தார் என்றே தெரியாது.
ஆ, மோகன் யாதவ்.
அவர் முதன் முதலாக மோகன் யாதவ் இருக்கிறார்ல, அதெல்லாம் வந்து நாம் கண்கூடாக பார்த்த ஒன்று. மகாராஷ்டிராவிலும் அப்படி நடக்கலாம்.
ம்.
ஆனால் பட்னாவிஸ் அவர்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். நாங்கள் வந்து இந்த வெற்றிக்கு இந்த வெற்றியை கொண்டு வந்தவர் பட்னாவிஸ் அப்படிங்கிறது. இந்த வெற்றிக்கு காரணம் வந்து பல ஆர்எஸ்எஸ் தொண்டர்களுடைய உழைப்பு, அப்புறம் இதில் நடந்த பல தெல்லுமுள்ளுகள்.
ம்.
அது மட்டுமல்ல, பட்னாவிஸ் வந்து அதிகமாக வளருவதற்கு அந்த மேலிடம் விரும்புமா விரும்பாதா என்பது இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. எனவே அதை தடுப்பதற்காகத்தான் கடந்த முறை கூட அவருக்கு வந்து துணை முதல்வர் பதவியை கொடுத்து ஓரங்கட்டி வைத்தார்கள் என்று ஒரு பெரும்பாலான ஏடுகள் பேசின.
ம்.
பட்னாவிஸினுடைய வளர்ச்சி வந்து மேலே இருக்கிற சிலருக்கு வந்து சவாலாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எனவே இன்னொரு மாநிலத்திலிருந்து ஒருவரை பெரிய அளவுக்கு நாம் வளர்த்திவிடக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியும் அங்கு இருக்கிறது. எனவே இந்த முதல்வராக யாரை அறிவிக்கப் போகிறார்கள் என்று பார்த்த பிறகுதான் இந்த குழப்பங்களுக்கு ஒரு முடிவு கட்டும். இன்றோ நாளையோ அதற்கு தீர்வு காண முடியும் என்று கருதுகின்றேன்.
ஓகே. ஆனா மகாராஷ்டிரா பாஜக பொறுத்த வரைக்கும் பட்னாவிஸை தவிர்த்து வேறு முகங்கள் என்ன இருக்கு சார்? நமக்கு தெரிஞ்சு பட்னாவிஸ் தான் ஒருத்தரா இருக்கிறாரு. அதுக்கடுத்த முகங்கள் ஒரு ஒரு பழக்கப்பட்ட முகமா யார் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை பாஜகவுக்கு பாஜகவை பொறுத்தவரையில் இது பழக்கப்பட்ட முகங்கள் தான் வந்து பதவியில் அமர வேண்டும் என்கிற கொள்கை அவர்கள் எப்போதும் இருந்தது கிடையாது. யாரையாவது ஒரு புதியவரை கொண்டு வந்து நிறுத்தி மற்றவர்களை நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இது என்று சொல்லக்கூடிய தன்மை வந்து கடந்த மாநிலங்கள் பல மாநிலங்கள் நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம்.
அது ஒன்றும் ஒரு பெரிய பட்னாவிஸ் அவர்கள் ஆர்எஸ்எஸ் குட் புக்ல இருக்கிறார் அப்படின்னு நாம சொல்ல முடியாது.
ஆனா இந்த இடத்துல அது ஆர்எஸ் விரும்புமா சார்? ஏத்துக்குமா?
அப்படி என்றால் அது கடந்த முறையை அது தடுத்திருக்க வேண்டும்.
ஓ.
அவருக்கு வந்து அதை விட நெருக்கமாக ஆர்எஸ்எஸ் இருக்கிற தலைவர்களும் bjp யில் இருக்கிறார்கள்.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
இப்போ bjp யில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு எடுத்துக்காக சொன்னோம்னா வினோத் தாவடேன்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் இளமையிலிருந்து ஆர்எஸ்எஸ்லேயே வளர்ந்தவர்.
ம்.
அவர்களை போன்ற யாரையும் கூட முதலமைச்சருக்காக அவர்கள் ஆலோசிக்க முடியும். ஏன்னா இந்த சிந்தியாவினுடைய சிக்கல், சிந்தியை வந்து ஏற்றுக்கொண்ட பிறகு வேறு எந்த சிக்கலும் இல்லாமல் உடனடியாக அறிவித்திருக்க வேண்டுமானால் இந்த அறிவிப்பு இன்னும் வரவில்லை, இன்னும் கூடி பேசுகிறார்கள் என்பது நமக்கு ஒரு வினாவை நமக்கு எழுப்புகிறது.
ம்.
ஆனால் இது வந்து வெறும் சிந்திய பட்னாவிஸுக்கான சிக்கல் மட்டுமல்ல, இது வந்து ஓவராலாக வந்து bjp வந்து எப்படி தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது, அதிலே அவர்களுக்கு உள்ளே இருக்கிற சிக்கல்னால் தான் இந்த தாமதம் இருக்கிறது.
ம்.
அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அதைத்தான் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ரைட்.
இன்று மாலைக்குள் விடை தெரியும் என்று நம்புகின்றேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.
Okay sir. Okay, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். போக போக இந்த அரசியல் சூழல் எப்படி போகுதுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.